ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இந்த வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் 178 எபிசோட் தான் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம Demon King YouTube channel subscribe பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நம்ம சேனல் பண்ணிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சுற மாதிரி வந்து கிளாஸ் காட்டுற நேரத்தில் போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சிட்டி லார்டு வந்து நம்ம ஹீரோக்கு நிறைய வந்து ரிவார்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ தலைவனை பார்த்தீங்கன்னா ரெடியாக இருப்பான். இந்த எபிசோட ஸ்டார்டிங் போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வீடியோ டைட்டில் கார்டு போட்டு ஆரம்பிச்சாங்க. ஸோ ஹீரோ எங்கடா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வார் ரீஜனில் தான் இருப்பான். அந்த இறந்த பிணங்கள்லாம் வந்து ஒரு இடத்துல இருக்குல்ல, அந்த இடத்துல தான் தேடிட்டான். அவனை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த ஜெரோ குயின் அந்த இன்செக்ட் பாடி அதை வந்து வாங்குறதுக்காகவும் ப்ளஸ் வந்து ட்ரெஷர் ஹண்டருக்காக வரான். ஸோ வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனுக்கு நிறையவே பார்த்தீங்கன்னா அந்த காட் கிளாவோட அந்த மெட்டல் பிளேட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ ஃபைனலாக அந்த சில்வர்ஸ் எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு இருக்கா. அது எல்லாமே ஹீரோ உடம்புல ஒரு சின்ன 6 மணி 6 மணி நேரத்தில். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா இருந்தது ஆல்ரெடி இருந்து முன்னாடி இருந்தது கொஞ்சமான மெட்டல் பிளேட்டாக ஒன்றும் தெரியல. பட் இந்த லெவலுக்கு அதிகமான ஹீரோட எல்லா தசையெல்லாம் வெடிக்கிற அளவுக்கு வந்து ஹீரோ ஃபீல் ஆகுது. ரொம்பவே பெயினாக இருக்குது. ஸோ என்னோட பவர் ரொம்பவுமே எனக்கு வந்து அதிகமாக இருக்குது. 1800 மடங்கு அதிகமாக இருக்கும்போது எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் இது ரொம்பவுமே ஹெவியாக இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக என்னால் ஒரிஜினல் உடம்பு யூஸ் பண்ண முடியுது அப்படின்னா அதான் பண்ணணும் அப்படின்னு இடத்துல அவன் என்ன பண்ணுறான், அந்த ஒரு ஆர்மர் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் ஆர்மர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஆன் ஜெயிண்ட் பார்த்தீங்கன்னா அமைச்சிட்டு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டன் ஆன் ஜெயிண்ட் உடம்பு மேலே பார்த்தீங்கன்னா அந்த லேயர் அந்த ஆர்மர் பார்த்தீங்கன்னா பட்டியாக இருக்க அந்த இடத்துல கோல்டன் ஆன் ஜெயிண்ட் பார்த்தீங்கன்னா கொய்யால ரோபோட் மாதிரி பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சு அதோட கண்ணுக்கால முதற்கொண்டு எல்லாமே இந்த இடத்துல வந்து வேற மாதிரி மாறிட்டு இருக்க. அதனோட பவர் கொஞ்சம் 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 அதிகமாக இருந்ததுல 3000 மடங்கு 4000 மடங்கு அப்படின்னு மாதிரி போயிட்டு இருக்க. கிட்டத்தட்ட அந்த ஆர்மோட ஃபுல் பொட்டன்ஷியல் 8000 மடங்கு வந்து போயிட்டு 10,000 மடங்கு கிட்ட பார்த்தா ரீச் ஆனதுல அந்த ஆர்மோட ஃபுல் பொட்டன்ஷியல் 10,000 மடங்கு ரீச் ஆனா கோல்டன் ஆர்டர் அதனோட ரெக்க சும்மா அந்த சைடில் வந்து கிழிச்சிட்டு வந்ததுக்கே அந்த இடத்துல இந்த யூனிவர்ஸே பார்த்தீங்கன்னா வரியாக வந்து சுற்றிட்டு வந்தாங்க. ஸோ ஃபைனலாக அதனோட ஃபுல் பொட்டன்ஷியல் பார்த்தீங்கன்னா வந்து கிளியர் பண்ணிட்டேன். இந்த கோல்டன் ஆன்செட் இருக்கிற ஸோ வந்து இந்த வந்து மாஸ்டர் கொடுத்த அந்த விங்ஸ், ஸோ அந்த சில்வர் விங்ஸ், அப்புறம் வந்து இந்த ஆர்மத்து ரெண்டு சேர்ந்தா ப்ரைமரியான ஸ்ட்ரென்த் வருது அப்படின்னு இடத்துல ஹீரோ சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ இதனோட ஸ்ட்ரென்த்துங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூனிவர்ஸில், அதுவும் வெனரபிள் யூனிவர்ஸ் லெவல் அந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா சொல்கிறான் அந்த இடத்துல. அப்புறமா ரீனா நான் கொடுத்த கமாண்ட்னால ஸோ இன்னுமே வந்து நிறைய டைகர் பீட்டில்ஸ் வந்து ட்ரைன் பண்ண ஆரம்பித்தா. ஸோ நான் சொன்னதால் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து 1000 கிங் லெவல் டைகர் பீட்டில்ஸை பற்றி நான் ட்ரைன் பண்ணிட்டா. இப்போ என்கிட்ட பயங்கரமான ஒரு இன்செக்ட் ஆர்மி என்கிட்ட இருக்குது. இப்போ நான் வந்து அந்த பேட்டில் ஃபீல்டுக்கு போகிறது வந்து ரெடி ஆகிட்டேன் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனும் போக ஆரம்பிக்கிறான். அவன் எங்கே போகிறான் அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது பேர்ட் ஈட்டிங் ஸ்டார் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து போகிறான். இதில் பார்ட்டை சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து 1 கோடி கிலோமீட்டருக்கு வந்து தூரத்தில் லைட் இயர்ஸ் தூரத்தில் இருக்கிற இது வந்துன்னா ஹியூமன்ஸோட 8 பெரிய பேஸில் முக்கியமான ஒரு பேஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ கூட வரவங்க எல்லாருமே இந்த இடத்துல பேட்டில் ஃபீல்டுக்கு தான் வந்து வராங்க லுங்ஃபைங் அப்படின்னு விட்டு அந்த இடத்துல நிறைய ஷிப்ஸ் பார்த்தீங்கன்னா வருது. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போயிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வாய்ஸ் வந்து கேட்டுருக்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து யார் யாரெல்லாம் ரிலீம்டாக வந்திருக்கோ அவங்க எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வாங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ஒரு மேஜரான பிளேஸ் இந்த இடத்துல ரிலீம்டாட் எல்லாருமே பேட்டில் ஃபீல்டுக்கு அனுப்புகிற ஒரு பிளேஸ். அந்த இடத்துல ஹீரோ போய்க்கு அந்த இடத்துல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வியூசி கம்பெனியில் ரிலீம் லார்ட் பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணுறது அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பேட்டில் போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து டைம் வேஸ்ட் பண்ணால் பார்த்தீங்கன்னா மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே வந்து கொஞ்சம் டைமிங் வந்து போகுது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கிராஸ் பண்ணி போகிறாங்க. ஒரு ஹீரோ இருந்தாலும் மெடிடேட் தான் பண்ணிருக்காங்க. ஸோ இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது, ஒருத்தர் வந்து வராங்க இதில். ஸோ இங்கே வந்து ரிலீம் மாஸ்டர்ஸ் எல்லாருக்கும் நான் வந்து இங்கே வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாருமே இப்போ பேட்டில் பிளேஸ் வந்து போகிறாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் கேட்டகரி பிரிக்கணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட battle experience, VUC battle experience பற்றி மூணாக வந்து நாங்கள் வந்து உங்களை வந்து பிரிக்க போகிறோம். இது எல்லாமே ப்ரீவியஸாக நீங்கள் பண்ண ஃபைட்டிங் அடிப்படையில் தான் வந்து போகிறோம் அப்படின்னு இருக்காரு. ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த கிரேட்ஸை பற்றி சொல்லிடுறேன் அப்படின்னு இருக்கா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோல்ஜர் கிரேட், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்த்தீங்கன்னா வாரியர் லெவல் பேட்ச், அதுக்கப்புறமா ஜெனரல் லெவல் பேட்ச். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜெனரல்ஸ் ஏதாவது கமெண்ட் கொடுத்தா கீழே இருக்கிற எல்லாருமே நீங்கள் ஒபே பண்ணி ஆகணும் அப்படின்னு இருக்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொண்ணு வந்து வர, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த சோல்ஜர் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட ரோபோட் வச்சு ஸ்கேன் பண்ணி அவளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வாரியர் பேட்ச் வந்து கொடுக்குறாங்க. வாரியர் பேட்சுங்கிறது செகண்ட் லெவல்னு வச்சுக்கலாம். ஹையஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட் லெவல் இடத்துல. ஸோ இப்படி வந்து ஒவ்வொருத்தர் ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் லெவல், அவனு ஜெனரல் லெவல். ஏன்னா அவன் இதுக்கு முன்னாடி பண்ண சம்பவங்கள் அப்படின்னு இடத்துல பரவாயில்ல அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ thank you sir அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு இருந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து என்னடா உண்மையிலே ஜெனரல் ரவுடா, ஏன்னா இங்கே வந்திருக்கிறது மொத்தமாக 100 பேர் கிட்ட வந்திருக்காங்க. அதில் வந்து ஹீரோ இப்போ தான் ஒரே ஆள் ஜெனரல். திடீர்னு பார்த்தா ரெண்டாவது ஜெனரல் வந்திருக்கான். ஸோ யாரான்னு பார்த்தா வந்து புதுசாக ஒருத்தர் வந்து காட்டுறாங்க. இவனை வந்து நம்ம டேங்க்னு வந்து வச்சுக்கலாம். ஸோ இவனுமே ஒரு முக்கியமான வந்து கேரக்டர் இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து ஹீரோ நினைக்கிற இடத்துல ஸோ இவன் கொஞ்சம் சின்ன பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்க ரொம்ப பெருசாகவே இருக்கான், ஏஜ் வைஸ் சின்ன பையன் அப்படின்னு ஹீரோ வந்து நினைக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. சரி ஓகேப்பா, ஃபைனலாக வந்து முடிச்சு. ஸோ உங்கள் எல்லாரிலும் மொத்தமாக 2 பேர் ஜெனரல், 61 சோல்ஜர்ஸ், 37 வாரியர்ஸ் வந்து இருக்கீங்க அப்படின்ட்டு அவரும் சொல்கிறாரு. நம்ம வியூசி கம்பெனிக்கு மொத்தமாக 11 பேட்டில் ஃபீல்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ அதில் நீங்கள் போக வேண்டியது மொத்தமாக வந்து ஸோ 7th battle ஃபீல்டான ஸோ வந்து சீக்ரெட் டொமைன் ஆஃப் காஸ்மிஸ்க்கு அந்த இடத்துக்கு போகிறீங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து 111 மில்லியன் லைட் இயர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தூரத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ இந்த பேஸோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து பேங்கோட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து 026 பேஸ்ன்னு சொல்லி அது என்னோட நம்பர் 026 பேஸ்க்கு வந்து நம்ம போகிறோமா, அது வந்து டாப் 3 வந்து டேஞ்சரஸ்ட்டு வந்து பேஸ்டு அப்படின்னு எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்க ஒருத்தன் கண்டிப்பாக அப்படி ஒரு பேஸில் என் டெஸ்ட்டை அட்டன் பண்ணாதான் நான் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆவேன், இது ரொம்பவே அற்புதமான வாய்ப்பு அப்படின்ட்டு அவனே சொல்லிட்டு அந்த இடத்துல. சரி ஓகே, இந்த வாட்டருக்குள்ளே நீங்கள் போன உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட பேஸுக்கு வந்து நீங்கள் வந்து டெலிபோர்ட் ஆகிடுவீங்க. ஸோ எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க அப்படின்னு இடத்துல அந்த கார்டியன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்காங்க வந்து ஒருத்தரை வந்து கூட்டு போகிறது அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோவும் போக ஆரம்பிக்கிற அந்த இடத்துல என்னோட ஜேர்னி நல்லா இருக்கும் நம்புறோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி மாற்றா மாற்றி அந்த இடத்துல வேற டெலிபோர்ட் பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா 26th base 26 பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சீட்டு விளையாட்டு யாரும் ஜாலியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பொண்ணு, அப்புறமா வந்து ஒரு சின்ன பையன் பார்த்தீங்கன்னா ஒரு செடியை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். ஒரு பூனை குட்டியும் காட்டுறாங்க. ஏன்னா இப்படிலாம் காட்டுறாங்க, ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு நினச்சா அதுதான் கிடையாது. அந்த எட்டத்தில் பார்த்தீங்கன்னா டெலிபோர்டேஷன் வந்து உடனே சொல்லிருக்காரு, அந்த கார்டியன் சொல்லிருக்காரு. ஸோ இந்த வருஷம் ஒரு புது பேட்ச் மெம்பர்ஸ் வந்துட்டாங்க, அதில் 2 ஜெனரல்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு அவரும் சொல்கிறாங்க. அந்த இடத்துல இதை கேட்டோன்னு எல்லாரும் சரியா என்னடா 2 ஜெனரல்ஸ் வந்து இருக்காங்களா அப்படின்னு இடத்துல. சரி ஓகே, ஸோ வந்து நல்லா நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுங்க ருக்கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போக ஸோ இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட டீமில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஜெனரல்ஸ் எடுக்கணும், நம்ம ஹீரோ அப்புறம் நம்ம டேங்க் ரெண்டு பேரும் எடுக்கணுங்கிறது எல்லாருமே போய் கேட்கறாங்க. இடத்துல எங்கள் டீமில் ஜாயின் பண்ணிக்க, எங்கள் டீமில் ஜாயின் பண்ணிக்க, நாங்கள் வந்து ரொம்பவுமே பயங்கரமான டீம், ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம் அப்படின்ட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவள் இல்யூஷனோட மயக்கிக்கிட்டு வந்துட்டு இருக்கா. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த செடி பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தன் தூக்கி போட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ எங்கள் டீமில் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கேட்பாங்க. ஹீரோவே ஒரு பக்கம் வந்து இல்யூஷனில் விட மாதிரி ஆயிடும் அந்த இடத்துல. அப்புறம் ஹீரோ தெரிஞ்சிடும். ஆனால் ஹீரோ தள்ளி விட்டு தம்பி தள்ளுப்பா அப்படின்ட்டு நம்ம டேங்க் பார்த்தீங்கன்னா வருவான் பாரு. அவன் கண்ணில் ஒரு வெறி வந்து நான் வந்து பார்க்குறேன் இந்த இடத்துல. ஸோ அந்த சீனை இதோட கட் பண்ணி அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்பிடா சொல்லிட்டு இருப்பா. பார்பிடா சொல்றதுக்கு பக்கத்தில் நம்ம அட்டுக்கா ஐயோ ஐயோன்ட்டு அந்த ஸ்க்ரீனுக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கா இந்த இடத்துல. பார்பிடா சொல்லுவா, இவ வந்து சக்கிபஸ் ரேஸ், அதாவது which race, அப்படிப்பட்ட ரேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான இல்யூஷனை கொண்டு வந்துருக்கா. அந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணுவோம், டேங்க் பார்த்தீங்கன்னா எழுப்புவோம். அந்த இடத்துல வந்து டேங்கே வந்து தெளிஞ்சிருக்கா. இப்போ பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சுக்கலாம் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த செடியில் கட்டப்படும் சொல்லுவான், ரோஸ் நீங்கள் தயவு செஞ்சு என்ன உங்கள் டீமில் இருந்தால் காலம் ஃபுல்லாக உங்களுக்கு நான் அடிமையாக இருப்பேன், ஸோ உங்கள் அழகுக்கு நான் அடிமை அப்படின்ட்டு அவனுக்கு கவிதைன்ற பேரில் பார்த்தா ரோஸ் விருப்பத்திருக்கா. அட்டிங்கோதெல்லாம் வச்சுன்னா பாலை தூக்கி போடுவான். அந்த கெட்டத்தில் இன்ஸ்டண்ட்டாக அந்த க்ரீன் பால் வந்து எக்கச்சக்க வெயின்ஸ் அப்படின்னா வளர்ச்சிக்கும். கொஞ்ச நேரத்தில் பயங்கரமான வெயின்ஸ் அப்படின்னா வளர்ந்துருக்கும். ஸோ இதை பார்க்குற பார்பிடா சொல்லிருக்கா, இந்த லெவலுக்கு குறைஞ்ச நேரத்தில் இவ்வளோ பெரிய வெயின்ஸை வளர வைக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பாக வந்து இவங்க ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆக்சுவலி அவ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெயின்ஸை வளர வைக்கல, அந்த பாய்சன் பாய் வந்து அவன் தான் வந்து வளர வச்சான். அவங்க டீமுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீக், அவனுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த வெயின்ஸ் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ அந்த இடத்துல வந்து எவன்லாம் வந்து ஓகே நான் வந்து ஒத்துக்கிறேன், வந்து உங்களுக்கு நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னாலும் அவங்க வந்து விட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சின்ன செடி இருக்குது பார்த்தீங்கன்னா அதுதான் அவ்வளோ பெரிய வெயின்ஸ் எல்லாத்தையுமே உருவாக்குனது. அவன் பேர் பார்த்தீங்கன்னா அது பாய்சன். இங்கே யாருமே அவங்களோட உண்மையான நேம் யூஸ் பண்ணல, பாய்சன்ற நேம் மாற்றி மாற்றி தான் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க இந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரோஸ் சொல்லுவாங்க, அந்த பாய்சன் நீ ரொம்ப பரவாயில்லடா, நீ கொஞ்சம் என்னோட ஹைட்டாக வளர்ந்துட்ட, பட் நீ இருந்தாலும் சின்ன பையன்டா அப்படின்னு மாதிரி கலாச்சிட்டு இருக்க. அந்த இடத்துல அவங்க பார்த்தா அவங்க பேர் சொல்லி கூப்பிடுவாங்க பாருங்க, நீ என் பேர் வந்து சொல்லி கூப்பிடாதீங்க, எனக்கு பாய்சனுக்கு அப்படின்னு சொல்லிருக்கேன். ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து வெளியே வந்து பேட்டில் ஃபீல்டுக்கு போக போகிறோம். ஸோ கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகணும், புது டீம்மேட்ஸ் தேவைன்னா இல்லை எனக்கு தேவையில்லை புது டீம்மேட்ஸ் அப்படின்ட்டு அந்த சின்ன பையன் பார்த்தா ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த பூனை பார்த்தீங்கன்னா எதிரில் வந்து அந்த பூனை அவனும் பார்த்தீங்கன்னா வந்து முட்டி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த பூனை பார்த்தீங்கன்னா வெய், அவர் பேர் வந்து நம்ம ரூட்டுன்னு வச்சுக்கலாம். அவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் லீடரான டைவு, இந்த டீமுக்கு லீடரான டைவு நம்ம வந்து லீடர்னு வச்சுக்கலாம். அவரு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சரி ஓகே நம்ம வந்து உட்காந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா அந்த சான்ஸில் நம்ம ஹீரோ மொத்த கொண்டு நம்ம டீம் எல்லாருமே வந்து ஸோ நீங்களும் வந்து என் கூட வந்து உட்காருங்க நம்ம பேசணுன்ட்டு சொல்லிட்டு இருக்காரு அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரும் சொல்லிருக்காரு அந்த இடத்துல. ஸோ எங்கள் டீம் எப்பவுமே வந்து ஆபத்தில் தான் வந்து நிறைய ஆபத்தில் வந்து சண்டை போட்டுருக்கோம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கொண்ட டீம். எங்கள் டீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா நிறைய பேட்டில் ஃபீல்ட் வந்து உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நான் வந்து வரேன் அவங்க கூடவே அப்படின்னு வந்து ஒத்துப்பான் அந்த இடத்துல. ஏன்னா வந்து இந்த டீம் வந்து நல்ல டீமாக இருக்கும், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா இருக்கிற எல்லாருமே ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க நல்ல ஒரு இலூஷனிஸ்ட், அவன் வந்து செடிகளையும் பயங்கரமாக யூஸ் பண்ண இடத்துல. ஸோ உங்களுக்கு வந்து எங்கள் டீமுக்கு வந்து விருப்பம் இருந்தால், வரது விருப்பம் இருந்தால் தாராளமாக எங்களை ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு அவரும் வந்து இது பண்ணால் உடனே டேங்க் வந்து நான் வரேன் அப்படின்னு இந்த இடத்துல ஒத்துப்பான் அந்த இடத்துல. ஸோ அந்த சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து யோசிப்பான், ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டீம் கூட நான் டைப் வைக்கிறது கண்டிப்பாக எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த பேட்டில் ஃபீல்டு சீக்கிரமாக நான் கிளியர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஹீரோவுமே வந்து நானும் உங்கள் டீமில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஒத்துப்பான் அந்த இடத்துல. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நானும் வரேன் நானும் வரேன் இருக்க கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம பாய்சன் குட்டி பையன் அவன் மட்டும் வந்து ஒரு மாதிரி வந்து ஷை பண்ணிட்டு இருப்பான். பட் இருந்தாலும் அவனும் வச்சிருவான். அவன் வச்சது இல்லாமல் அவன் கூட வச்சுக்கிற செடியும் பார்த்தீங்கன்னா அந்த டீமுக்கு வரன்ற மாதிரி வந்து வச்சிருவான். சரி ஓகே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம பேட்டில் ஃபீல்டு போகிறோம், எல்லாருமே வந்து ரெடியாக இருங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பேஸ்ஷிப் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பேஸ்லேருந்து பார்த்தா கிளம்ப ஆரம்பிக்குது. ஸோ நம்ம டீம் ஆளுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ வந்து இந்த பேட்டில் ஃபீல்டு கண்டிப்பாக ஆபத்தாக தான் இருக்கும் அப்படின்ட்டு எல்லாரும் ரெடியாக இருங்க அப்படின்ட்டு போயிட்டு இருக்க எல்லாருமே அவங்களோட வெப்பனை எல்லாத்தையும் தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் அவங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ஷிப்லேருந்து வேகமாக ட்ராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. ஸோ எங்கடா போயிட்டு இருக்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா பேட்டில் ஃபீல்டு வந்து போக கிடையாது. அவங்கள மாதிரி பல பேர் கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ஷிப்ஸ் எடுத்துகிட்டு அவங்களோட பேட்டில் ஃபீல்டு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அவங்களுக்கு தனி டாஸ்க் அசைன் பண்ணப்பட்டிருக்கும் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லீடர்னு சொல்லிட்டு இருக்காங்க இடத்துல. ஸோ நீங்கள் ஃப்ரண்ட் லைன்லேருந்து சண்டை போட தேவையில்ல, வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் அவ்வளோலாம் பண்ண தேவையில்ல. ஸோ நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் போதும். நம்ம பேஸ் 26 பேஸ். ஸோ அவங்க நமக்குன்னு ஒரு சின்ன டார்கெட் வந்து கொடுப்பாங்க, நம்ம கம்ப்ளீட் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல நம்ம பாய்சன் சொல்லிக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேணாம், ஜஸ்ட் நீங்கள் ஆர்டர்ஸ் ஒபே பண்ணால் போதும், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த ரோஸ் வந்து ஒரு அந்த இடத்துல. ஸோ நாங்கள் கொடுக்குற கமெண்ட் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க. ஸோ உங்கள் சீனியர் பாய்சன் அவர் உங்களுக்கு கைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி ஸ்பேஸுக்கு வெளில நிறையமே வந்து திங்ஸ் வந்து இருக்கும், ஆனால் நாங்கள் இது வரைக்கும் ஒரு திங்ஸை கூட நாங்கள் கலெக்ட் பண்ணதே இல்லை, ஏன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இடத்துல ரோஸ் ரெண்டு பேரும் பார்த்து கேட்க, ஸோ நம்ம டேங்க் சொல்லுவான், ஏன்னா அது வந்து வேல்யூ இல்லாத பொருட்களா அப்படின்னு மாதிரி அவனு கேட்டுக்கிட்டு இருக்கேன். உடனே வந்து நம்ம பாய்ஸ் சொல்லுவான், ஸோ இது வந்து முட்டாள்தனமான ஆன்சர், ஏன்னா அதில் ஹிட் அண்ட் எனிமீஸ் நிறைய பேர் இருக்கலாம், நம்ம வந்து அது எடுக்க போகிற நேரத்தில் நம்ம கொல்ல நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பேட்டில் ஃபீல்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா என்ன நேரம் வந்தாலும் சண்டை போட தயாருன்னா உடனே ரோஸ்ன்னு சொல்லுவா. ஸோ உங்கள் சீனியர் பாய்சன் வந்து உங்களுக்கு வந்து நல்லா கைட் பண்ணுறாரு போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ டேங்க் ரொம்பவுமே நன்றி சீனியர் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல ஏஜ்லால எக்ஸ்பீரியன்ஸ் தான் கணக்குன்றது காட்டுறாங்க. சரி ஓகே நம்ம வந்து போக ஆரம்பிக்கலாம். இந்த இடம் கொஞ்சம் ஆபத்தாக இருக்கும், பட் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பவுமே துணையாக இருக்கணும் அப்படின்ட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ கேப்டன் நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னு கேட்டுருக்கா. அந்த இடத்துல அவர் சொல்கிறாங்க ஸோ ஸ்டார் பெல்ட் அதை டெஸ்ட்ராய் பண்ணணும், அதுதான் வந்து நம்ம எய்ம். அந்த இடத்துல நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க, கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம டெஸ்ட்ராய் பண்ணிட்டு வரணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ சரி ஓகே அப்படின்னு போயிட்டு இருக்கான். அவங்க ஷிப்பும் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வந்து மொத்தமாக 8000 அதுக்கப்புறமா லைட் இயர்ஸ் அந்த அளவு ட்ராவல் பண்ணி போனோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வித்தியாசமான ஏலியன் பார்த்தீங்கன்னா இந்த ஹியூமன்ஸை பார்த்தீங்கன்னா கொன்னுக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம ஆளுங்களை வீசிக்க முடியல, அதெல்லாம் எரிச்சு கொன்னுக்கிட்டு இருக்கு. அதுவும் சொல்லிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் மெக்கானிசம் ரேஸ் அவங்களோட டெக்னாலஜி வந்து திருடுறதுக்காக வந்து வந்திருப்பீங்க, இந்த நீங்கள்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா கண்டிப்பாக வந்து என்னை வந்து உங்களால் வந்து கொல்ல முடியும்ட்டு. அந்த இடத்துல அவங்க எல்லாரும் கொண்டு போட்டது ரிங்கு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு வந்து தூக்கிட்டு போயிருக்க. அந்த ஸ்கேனரில் உடனே நம்ம ஹீரோ வந்துருக்கல அந்த ஷிப் வந்து சிக்கிச்சு. ஸோ எனக்கு இன்னொரு டார்கெட் பற்றி நான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்க்கலாம் இந்த பேட்டில் எப்படி போக போகுதுன்றதுல அவன் எக்கச்சக்கம் வந்து ரோபோட்ஸ் மாதிரி சோல்ஜர்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ இந்த பேஸ் நம்பர் 7 யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரிஞ்சு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீனில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அமைதியாக உட்காந்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வெய் என்ன பண்ணுவார், நம்ம சொல்லுவார் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே டார்க்காக இருக்குது, உல்ஃபை கண்டுபிடிங்க அப்படின்ட்டு இருக்க. அந்த இடத்துல நம்ம சின்ன பையன் திறந்து பார்ப்பான். அந்த இடத்துல பார்த்தா நம்ம ரோஸை பார்த்தா கிட்டத்தட்ட கண்ணை திறந்து பார்ப்பான். ஆக்சுவலி இது வந்து கேமு, ரோஸ் வந்து ஏமாத்திட்டு வந்தல என்ன தைரியம் தான் ஏமாத்தினா அவனும் வெயின்ஸ் வந்து அட்டாக் பண்ண, ரோஸும் பார்த்தீங்கன்னா அவனோட இல்யூஷன் தான் அட்டாக் பண்ணுறான். அது பார்த்தா அந்த பூனைக்குட்டி மேலே பட்டு அதுவும் ஒரு மாதிரி வேட நடந்துருக்கு. ரெண்டு பேரும் சண்டைக்கு நடுவில் நம்ம டேங்கர் பார்த்தா அடி வாங்கி பார்த்தா கீழே விழுந்துக்கிட்டு இப்படியே ஃபன்னாக போயிட்டு இருந்துல திடீர்னு ஒரு அலாரம். ஸோ 2 செகண்டில் வந்து ஒரு அட்டாக் வந்து அந்த ஷிப்பை டேமேஜ் பண்ண போதுன்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்க. கிட்டத்தட்ட அந்த அட்டாக் கிட்ட கண்ணு கிட்ட வந்து அந்த இடத்துல வந்து ஷிப்பு கிட்ட. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பாய்சன் பார்த்து பேண்ட் கிட்ட அதோட இந்த எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோடும் கொய்யால தர மாசா இருக்கும் அந்த இடத்துல. அடுத்த எபிசோடு ப்ரிவியூ மட்டும் போடுறாங்க, மட்டும் கொஞ்சம் பாருங்க அந்த இடத்துல. இந்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த மெக்கானிசம் அந்த அதனோட ரோபோ அந்த ஒரு ஏலியன் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எல்லாரும் அட்டாக் பண்ணிருக்கா. ஸோ அந்த இடத்துல ஹீரோ டீமை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான ரோபோட்ஸ் சுற்றி வச்சுட்டு இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த இடத்துல. பட் என்ன விஷயம்னா இவங்க ஃபைட் பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா அந்த இடத்துல குவான்டிட்டி வைஸ் ரொம்பவுமே அதிகமாக இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்து எல்லாருமே வந்து அடி வாங்க பார்த்தா ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் ஹீரோ ஃபைனலாக இதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறதோட கட் பண்ணுவாங்க. நான் ஆக்சுவலி ஒரு ஸ்பாய்லர் சொல்கிறேன். அடுத்து ஹீரோ என்ன பண்ண போகிறான் அப்படின்னா அவனோட இன்செக்ட் ஆர்மி, அந்த ஆர்மியை இறக்கி விட போகிறான் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஸ்பாய்லராக வந்து தெரிஞ்சு. தலைவன் மொத முறையாக அவங்க ஆர்மி சண்டை போட போகிறான், என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, பார்க்கலாம். மொத்த முறையாக ஹீரோட இன்செக்ட் ஆர்மி எந்த லெவலுக்கு எஃபிஷியண்டாக ஃபைட் பண்ண போகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து 11K வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ நம்ம டார்கெட் பண்ணது இன்னும் ஒரு 4K தான் வந்து பேலன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருந்தால் ரீச் பண்ண முடியும் நான் நம்புகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போகிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Bye bye bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட்டை கொடுத்துருங்க. கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஏன் மறக்காமல்.